தனுஷோட ஐம்பத்தி ஓராவது படத்தோடைய டைட்டில் என்ன அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாக இருக்குது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரில் ஒருவராக இருக்கவர் தான் நடிகர் dhanush. இவரோட நடிப்பில் இறுதியாக வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் தான் captain miller. இந்த படத்துக்கு அப்புறம் ராயன் அப்படிங்கிற படத்தை இயக்கி நடிச்சிருந்தார் dhanush. இந்த படத்தோடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் இப்போ தீவிரமாக நடந்துட்டுருக்கு. வெகு விரைவில் திரைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தையும் இயக்கிட்டு வராரு. இப்போ சேகர் அப்துல்லா இயக்கத்தில் பேன் இந்தியா படத்தில் ஒன்றில் நடிச்சிட்டு வராரு. அந்த படத்தில் ராஷ்மிகா மந்தனா, ரா நாகார்ஜுனா அப்படின்னு பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்க. அந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக் பண்ணுறாரு. இந்த படத்துக்கான இந்த படத்தோடைய போஸ்டர் நேற்று மார்ச் எட்டான மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆறரை மணிக்கு வெளியாச்சு. இந்த படத்தோடைய பேர் குபேரா அப்படின்னு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனும் பார்வதியும் ஆசீர்வதிக்கிற போல இந்த போஸ்டர் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இந்த படம் இந்துஸை பற்றி பேசப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.